ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றினா சாச்சனா அதிரடியாக வெளியேற்றப்பட்டார். அதுக்கு முன்னாடி RJ Anandhi எவிட் எவிட் செய்யப்பட்டார். ஸோ RJ Anandhi எவிக்ட் செய்யப்பட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு. பட் Vijay Sethupathi வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு இன்னொரு நாமினேஷன், இன்னொரு எவிக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அதில் வந்துட்டு நம்ம சாச்சனா வெளியே அனுப்புனார். வெளியே அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, எல்லாருமே வந்துட்டு அப்படியே ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க, ஷாக் ஆகிட்டாங்க. அதான் இன்ஃபேக்ட் RJ Anandhi போகும்போது கூட அந்த மாதிரி ஷாக் ஆகலை. இதுக்கு முன்னாடி யாருமே அந்த மாதிரி ஷாக் ஆகலை. இதுக்கு முன்னாடி இத்தனை வாட்டி போயிருக்காங்க, எவிக்ஷன் ஆயிருக்கு, இந்த மாதிரி ஷாக் ஆனதில்லை. காரணம் என்னென்னா அந்த பொண்ணு எல்லாக்கிட்டையுமே ஒரு நட்பு மாதிரி வச்சுக்கிச்சு. எல்லாரை பற்றியும் பேசும், நல்லாவும் பேசும், பின்னாடியும் பேசிடும். இதுதான் ஒரு அந்த பொண்ணோட ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டாக இருந்துச்சு. பட் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்குமே எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு பொண்ணாக தான் இருந்துச்சு. பட் இப்போ நிறைய பேருக்கு பிடிக்குது. பட் என்ன பண்ணுறது, போக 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 வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு, ஓட்டு கம்மியாகி போச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் Vijay Sethupathi அவருடைய அந்த விஷயங்களும் இன்னும் நல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து. ஏன்னா சாச்சனா இருக்கிறதுனால சாச்சனா சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெருசாக அவர் கையாளுறதே கிடையாது. இப்போ சாச்சனா வெளியே போனதுனால அவர் இன்னுமே சூப்பராக அந்த கேமை எடுத்துகிட்டு போவார்ன்ற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா Muthukumaran அழுததை பார்த்து நீங்களே ஒரு மாதிரி ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டேன். ஏன்னா இந்த அறுபத்தி ரெண்டு நாள் இந்த மாதிரி அழுததே கிடையாது அவர். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா வெளியில் சாச்சனாக்கு வந்து சூப்பரான ஒரு பயணம் அப்படியே போட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து எல்லார்கிட்டையும் பேசினாங்க, யாரையுமே ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசல, ஒருத்தர் தவிர Deepak கை மட்டும் எனக்கு சுத்தமாக உங்களை பிடிக்காதுன்னு நேரடியாக சொல்லிட்டாங்க. தி ஜாக்லினுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டார்டிங் நான் வரும்போது என்னை நீ தான் ஃபஸ்ட்டு வெளியே அனுப்புனேன், ஆனால் உள்ளே வரும்போது திரும்ப என்னை நல்லா பார்த்துக்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க. ஜெஃப்ரி கிட்ட எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், நமக்குள்ளே கோல்டு வார்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், பேச சண்டை போட்டால் சண்டை போட்டுருவோம், அதுக்கப்புறம் ஜாலியாக பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஜெஃப்ரியும் ஜெஃப்ரியும் Deepak கும் தான் இந்த வாட்டி இவங்க இவங்களை வந்து நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் Muthukumaran கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உன்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு இந்த வீட்லேயே கிடைச்ச அண்ணன் நீ தான், நான் உங்ககிட்ட நெருங்குவேன், எனக்கு அண்ணன் வேணும்னு சொல்லிட்டு நீ ஆனால் என்னை வந்து உள்ளே சேர்த்துக்க மாட்டேன், மனசுக்குள்ளே கேட்பேன் நான், எனக்கு வந்துட்டு நீ ஏன் வந்து என்னை வந்து நீ வெறுக்கிற அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து கேமுக்காக வந்துட்டு ரொம்ப இது பண்ண மாட்டார். பட் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டார், ரொம்ப அழுதுட்டார். அதுலேயும் உனக்காக நான் பார்ப்பேன், உனக்காக நான் லைவ் வச்சு நான் கண்டிப்பாக பார்ப்பேன், என்னோடய கப்பை கேட்டிருந்தா கூட நான் உனக்காக கொடுப்பேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மூணு நாளாக மூணு வாரமாக நான் பார்க்குறேன், உன்னை வந்துட்டு பழைய முத்துக்குமரனா பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன், இனிமேலும் சட்டிலாக விளையாடாத, நல்லா விளையாடு, சூப்பராக விளையாடு. இங்கேயும் அப்படி சொன்னாங்க. அதே மாதிரி உள்ளே இருக்கும்போதும் சூப்பராக விளையாடு, நீ நல்லா விளையாடணும், நீ தெரியவே மாட்ற, நல்லா இதுக்கப்புறம் இறங்கி விளையாடு அப்படின்னு பேசியிருந்தாங்க. அதே மாதிரி Jacqueline கிட்ட வந்துட்டு ஆனந்தி பேசின விஷயங்கள் வரும்னு பார்த்தோம். பட் கட் பண்ணிட்டாங்களான்னு தெரியல, நேரம் கம்மியாக இருந்த காரணத்தெல்லாம் நான் டக்கு டக்குன்னு தூக்கிட்டாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை வந்துட்டு இந்த மாதிரி கசிய தொடங்கிச்சு, டக்குன்னு தூக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. சரி, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இங்கே சாச்சனா போகும்போது முத்துக்குமரனுக்கு சொன்ன விஷயங்களும், Muthukumaran அதுக்கு என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த bigboss எயிட்டோட ட்ரூ பிளேயர், நல்ல பிளேயர் நீ தான் அப்படின்ற மாதிரி மனதார சொல்கிறேன்னு சொல்லி அப்படியே உட்காந்துரு. அவருக்கு முடியல சுத்தமாக, பயங்கரமாக எமோஷனலாக இருந்துச்சு. சரி, நீங்கள் யாரெல்லாம் எமோஷனலாக ஆனீங்க சாச்சனா எவிக்ஷனை பற்றி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு தயவு செஞ்சு ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.